மகிமையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பணத்திற்கும் மனித ஆத்துமாவுக்கும் இடையிலான தொடர்பை குறித்து நாம் தியானிக்கலாம். நமது காலை தியானத்திற்காக நான் லூக்கா சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி ஓராவது வசனங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். பதினாலாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்துவின் பதிலை புரிந்து கொள்வதன் மூலம் பண தகராறுகளை தீர்க்க அவர் உண்மையிலேயே ஆர்வம் காட்டவில்லை என்ற முடிவுக்கு வருகிறோம். பணத்திற்கும் ஆத்துமாவுக்கும் இடையிலான அருவருப்பான தொடர்பை அவர்கள் புரிந்து கொள்ளும்படி இந்த உவமையை அவர் தன் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் ஐஸ்வர்யவான் லாசரு பற்றிய தம் உவமையில் ஐஸ்வர்யவான் இரத்தாம்பரமும் விலையேற பெற்ற வஸ்திரமும் தரித்து அனுதினமும் சம்பிரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் தன் சரீரத்தை மட்டுமே நன்கு கவனித்துக் கொண்டான். ஆனால் தன் ஆத்துமாவை ஒரு போதும் கவனித்துக் கொள்ளவில்லை என்பதை அவர் மிக தெளிவாக கூறினார். தன் எதிர்காலத்திற்காக உணவை சேமிப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தி தன் ஆத்துமாவை பற்றி சிந்திக்கவே முயற்சிக்காத செல்வந்தனாக இருந்த மதிகேடனை பற்றியும் அவர் போதித்தார். நண்பர்களே, மனித மனமானது எப்போதும் சரீர தேவைகளில் மட்டுமே கவனம் செலுத்துகிறது. ஆத்துமாவும் ஆவியும் பெரும்பாலும் புறக்கணிக்கப்படுகின்றன. அதனால்தான் இயேசு கிறிஸ்து தம் புகழ்பெற்ற மலை பிரசங்கத்தில் நம் வாழ்க்கையை பற்றியோ, நாம் என்ன சாப்பிட வேண்டும், என்ன குடிக்க வேண்டும், என்ன உடுத்த வேண்டும் என்பதை பற்றியோ மிகவும் கவலைப்பட வேண்டாம் என்று கூறினார். பின்னர் அவர் மிகவும் பொருத்தமான ஒரு கேள்வியை கேட்டார். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். என்னுடைய இத்தனை வருட ஊழிய காலத்தில் மீட்கப்படாத புறஜாதியாரைப் போலவே கிறிஸ்துவர்களும் தங்கள் சரீரத்துக்குள் ஆவி மற்றும் ஆத்துமா இருக்கிறது என்பதை அறியாதவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டேன். வேதாகமத்தில் ஒரு இடத்தில் மட்டுமே, யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் மட்டுமே இயேசு கிறிஸ்து மனிதனின் மரித்த ஆவியானது மீண்டும் பிறக்க வேண்டும் என்று போதிக்கிறார். மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் நம்முடைய படைப்பாளராகிய இயேசு கிறிஸ்து மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயம் படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று கேட்கிறார்.
எரிகோ நகரத்தில் தம்முடைய ஊழியத்தின் போது இயேசு கிறிஸ்து சகேயுவின் ஆத்துமாவை வென்றார். ஆயினும் ஆயிரம் சரீரங்களை விட ஒரு ஆத்துமா அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அறிந்ததால் பல யூதர்களின் இதயங்களை இழந்தார். தெசலோனிக்கேயர் சபைக்கு எழுதிய போது நம்முடைய ஆவி, ஆத்துமா மற்றும் சரீரமானது நம்முடைய இயேசு கிறிஸ்துவின் வருகையின் போது குற்றமற்றதாக இருக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நம்மை எச்சரிக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். இதை பற்றி இன்று சிந்திப்போம். தேவ சித்தமானால் நாளை மறுபடியும் பார்க்கலாம். ஆமேன்.